அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். தெளிவின் வழி என்பது ஆன்மீகத்தில் ஒரு பெரிய தெளிவை ஏற்படுத்துவதற்கும், உங்களுக்குள் உள்ளார்ந்த அமைதியை உருவாக்குவதற்கும், உங்கள் ஆன்மீக பரிணாம வளர்ச்சிக்கும் வைக்கப்பட்ட சேனல். இதில் சொல்லக்கூடிய எல்லா வீடியோக்களும், பதிவு செய்யக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே ஒரு நுனிப்புல் மேய்கின்ற ஒரு விஷயமாக இல்லாமல் ஆன்மீகத்தில் உங்களுக்குள் இருக்கும் அந்த உள்ளுணர்வை தூண்டிவிடும் ஒரு கருவியாகத்தான் பயன்படும். சரிங்களா? அதன்படி இந்த வார தலைப்பு தலைவிதி, கர்மா அண்ட் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது, இந்த மூன்றுக்கும் உண்டான தொடர்பும் அதை பற்றிய அடிப்படை தவறான பிழைகளும் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பொதுவாகவே வந்துங்க உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள், ஆன்மீக தலைவர்கள், ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ் அண்ட் குருஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது விதி நிர்ணயம் அப்படின்னு வரும்பொழுது அந்த விதி என்பது வந்து மிகப்பெரியது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. விதி என்பது மாற்றவே முடியாதது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. உன் தலையில விதின்னு என்ன எழுதி எழுது எழுதப்பட்டிருக்கோ அது கட்டாயம் நடந்தே தீர வேண்டும். சாமி நீ கும்பிட்டுக்கலாம், பரிகாரம் பண்ணிக்கலாம், ஆனால் அன்னைக்கு எழுதுனது அவ்வளோதான், அது மட்டும்தான் நடக்கும். கடவுளே வந்தாலும் அதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்கள்கிட்ட எந்த கண்ட்ரோலும் கிடையாது, எப்படி இரு எழுதியிருக்குதோ அதன்படி உன் வாழ்க்கை நடக்கும். நீ இப்போ ஜெயிக்கிறியா அது உன்னுடைய குட் கர்மா. நீ உன் வாழ்க்கையில் தோற்று ரசிற்ப சிரமத்தில் இருக்கிறியா அது உன்னுடைய பேட் கர்மா, இதனால் வருது அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. இப்போ என்னன்னா, இந்த மாதிரி ஆன்மீக நம்பிக்கைகள் உங்களுக்குள்ள I am a victim of my fate அப்படின்னு சொல்லி, நான் என்னுடைய விதியால் இயக்கப்படுகிறேன், என் தலைவிதியால் இயக்கப்படுகிறேன், என் தலைவிதியின் ஒரு கைப்பாவை நான். எப்படி வந்து ஒரு பொம்மலாட்டம் ஆடினாங்கன்னா அந்த நூல் எப்படி வந்து அந்த நூலை கையில் வச்சுட்டு வந்து அந்த பொம்மையை திருப்புறாரோ அதன்படி தான் பொம்மை திரும்ப முடியும். பொம்மைக்குன்னு தனி ஒரு உரிமை இருக்காது. அந்த மாதிரி விதி நம்மை இயக்குகிறது அப்படிங்கிற ஒரு ஆழ்மன நம்பிக்கைகளை கொண்டு போய் உங்களை உட்கார வைக்கும். அப்போ என்ன ஆகுது, வாழ்க்கையில் மனிதர்களுக்கு வந்துங்க ஏதாவது ஒரு விஷயம் தவறாக போகுது வாழ்க்கையில் அப்படின்னு சொன்னால் உடனடியாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது எனக்கு நேரம் சரியில்லை, என்னுடைய ப நான் செய்த க கர்ம வினையால் தான் இப்படியெல்லாம் எனக்கு நிகழுது அப்படின்ற ஒரு முடிவுக்கு போகிறதும், இல்லைன்னா வந்து இதெல்லாம் என்னுடைய கர்மா அப்படின்னு சொல்லி அதை ப்ளேம் பண்ணுறதும், இதை இப்படி இருந்து தப்பிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பூஜைகள் பண்ணலாமா, பிரார்த்தனைகள் பண்ணலாமா, ரெமெடிஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி மொத்தத்தில் என்னென்னா, நமக்கு நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு கஷ்டம் நடக்கிறதுக்கு காரணம் இந்த கர்ம வினைகள். இந்த கர்ம வினைகள் எப்படியாவது கழிச்சாகணும், அதிலிருந்து எப்படியாவது தப்பிச்சாகணும், இதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்து இந்த பூஜை புரஸ்காரங்களில் மக்கள் குதிச்சிருவாங்க. அப்போ அவங்களோட ஆன்மீக தேடலாம் பார்த்தீங்கன்னா, உங்கள் கர்ம வினையை குறைப்பது எப்படி, கர்ம வினையை அழிப்பது நீக்குவது எப்படின்லாம் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யூடியூப்ல லட்சக்கணக்கான பேர் பார்த்துருப்பாங்க.
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த அவங்க வாழ்க்கையில் தடுத்துட்டு இருக்கிற அவங்களோட கர்மா கிளியர் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தான் அவங்க சந்தோஷமாக இருக்க முடியும். இல்லைன்னா அந்த கர்மா கிளியர் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இவ்வளோ பரிகாரங்கள் பூஜைகள் செய்கிறீங்களா, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறீங்களான்னு கேட்டால் இல்லை. அப்போது இது ஒரு புரிதலின்மையிலிருந்து, ஒரு மாயையிலிருந்து வருது. புரியுதுங்களா? இது ஒரு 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 பெரிய உண்மை அப்படின்னு சொல்ல முடியாது. It's misinterpretation. இது ஒரு மாயை, இது ஒரு பயம் சார்ந்த நம்பிக்கை, ஒரு ஒரு ஜென்ரேஷனாக வந்து அப்படியே வந்து கடத்தப்படுது. முதல்ல கர்மா அப்படிங்கிறது வந்துங்க ஒரு பனிஷ்மெண்ட் கிடையாது. நீங்கள் செய்யும் செயலோ அதற்குண்டான விளைவோ கர்மா கிடையாது. செய்யும் செயலுக்குண்டான விளைவுங்கிறது ஆட்டோமேட்டிக். உங்களுக்கு என்ன நல்ல நேரம் இருந்தாலும் சரி, கையை வெட்டினீங்கன்னா ரத்தம் வரும், தப்பு பண்ணீங்கன்னா அதுக்கு உண்டான விளைவுன்றது வரும். இப்போ கர்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் செய்த செயல் அதற்குண்டான விளைவு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள ஒரு இம்பேலன்ஸ் எனர்ஜியை உங்களுக்குள்ள உருவாக்குச்சுன்னா, அந்த இம்பேலன்ஸ் எனர்ஜியை மறுபடியும் ரீபேலன்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் தேவை, உங்களுக்கு ஒரு மெக்கானிசம் தேவை. அந்த ரீபேலன்சிங் ஒர்க்கை பண்ணுறதுக்கு பேர் தான் கர்மா. புரியுதுங்களா? கையை வெட்டிட்டீங்க, ரத்தம் வருது, இப்போது புண்ணு தானாக நிற்கிறது, அது தானாக வந்து ரத்தம் நிற்கிறதோ அல்லது நீங்கள் உடனே ஒரு கட்டு போட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதோ, இதுதான் கர்மான்னு பேர். கர்மா என்பது தண்டனை அல்ல. கர்மா என்பது உங்களை நீங்கள் சித்திரவதை செய்த கூட கிடையாது. நீங்கள் ஒரு செயலை செய்கிறீர்கள், திருடணும்னு நினைக்கக்கூடிய என்ன ஒரு ஒரு ஒருவனுக்கு வந்துங்க திருடணுங்கும் போது அவனுக்குள்ள ஒரு ஒரு உள்நோக்கம் என்பது தவறாக ஃபார்ம் ஆகுது இல்லையா? அது உங்க அவனுக்குள்ள ஒரு எனர்ஜி ஃபார்ம் பண்ணும் இல்லையா? அந்த எனர்ஜியை ஏதாவது அனுபவங்கள் ரீதியாகவோ, வாழ்க்கையில் மனிதர்களை ஈர்ப்பதன் மூலமாகவோ, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மூலமாகவோ அவனுக்கு அது ரீபேலன்ஸ் ஆகணும். அதனால் வந்து அவங்க வந்து they will attract certain people and certain situations into their life. சில சமயத்தில் ஒரு பரிணாம வளர்ச்சி நீங்கள் அடைந்து கொள்ள வேண்டும்னா கூட நீங்கள் அந்த மாதிரி அட்ராக்ட் பண்ணலாம் வாழ்க்கையில். அதாவது நடக்கக்கூடியது ஒரு எதிர்மறையாக வந்துச்சுனாலே அது கர்மா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பிழையான ஆன்மீகம். இது என்ன பண்ணும்னா கர்மாவின் கைதியாக தான் உங்களை வச்சுருக்கோம். இந்த இந்த வெர்ஷன் ஆஃப் கர்மாவே தப்பு. இது உங்களை வளரச் செய்யாது. புரியுதுங்களா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை, ஒரு குறிப்பிட்ட மனிதர்களை நீங்கள் ஈர்க்கிறீர்கள், அவர்களால் உங்களுக்கு துன்பம் வருகிறதுனா உங்களோட பிரதான நம்பிக்கையினுடைய மேனிஃபெஸ்டேஷன், அவங்களுடைய உரு பிரதிபலிப்பை தான் நீங்கள் வெளியில் பார்க்குறது. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லதுன்னு செஞ்சுருப்பீங்க, தவறான மனிதர்களை ஈர்த்தீர்கள் அப்படின்னு சொன்னால் உங்கள் நம்பிக்கையில் திருத்தம் தேவை. உங்கள் நம்பிக்கையில் எது சரி, எது உங்களுக்கு நன்மை உண்மைன்னு நீங்கள் பண்ணுறீங்களோ அதில் திருத்தம் வந்தாலே போதும். அப்போ பாடத்தை நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள், உங்களுக்குள் மாற்றம் செய்கிறீர்கள்னாலே வாழ்க்கையில் வந்து இந்த வாழ்க்கை அனுபவத்திலிருந்து பாடத்தை கற்றுக்கிட்டு நீங்கள் உங்களை மாற்றிக்கிறீங்கனாவே தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. புரியுதுங்களா? அது ஒரு பிரச்சனையே இல்லை. அது வந்து நம்ம என்ன தப்பு செய்கிறோங்கிறது குறியிட்டு காமிக்குது. இதை கர்மா கர்மானெல்லாம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப தப்பாயிடும். ஆன்மீகம் என்பதே வராது, பயத்தில் தான் வாழணும். அதே மாதிரி சில ஆன்மீகவாதிகள் சொல்லுவாங்க, உனக்கு நேரம் நல்லா இருக்கணுமாப்பா, உனக்கு நான் கர்மவினை நல்லா இருந்தால் தான் உனக்கு பணம் வரும், உனக்கு குட் கர்மா இருக்கா நீ பணக்காரனாயிருவ, நீ வந்து வெற்றிகரமாயிருவ, உன் வாழ்க்கையில் சந்தோஷம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னென்னு சொன்னால், they are creating a false measurement of worth. அதாவதுங்க, இந்த பூமிக்கு வர்ற எல்லா ஆன்மாக்களும் கோடீஸ்வரனாக வேண்டும் என்ற நோக்கத்தில் வருவதில்லை. புரியுதுங்களா? எல்லா ஆன்மாக்களினுடைய வருகையும் வந்து பொருளாதார நோக்கமுடையதாக இல்லை. ரிஷிஸ் இருந்திருக்கிறாங்க, முனிகள் இருந்திருக்காங்க, யோகிகள் இருந்திருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அமைதியிலையும் எளிமையிலும் வாழ்ந்து இந்த உலகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை செஞ்சுருக்காங்க. அப்போது அவங்கெல்லாம் வந்து கோடீஸ்வரர்களாக இல்லை, இல்லை கோடீஸ்வரர் கூட குடும்பத்தில் பிறக்கலைன்னா அவங்களுக்கெல்லாம் தப்பான கர்மா, அவங்களுக்கெல்லாம் கர்மவினை காரணம்னு நீங்கள் எடுத்துக்கணுமா? Absolutely not. அதாவதுங்க, சுபிஷம் அப்படிங்கிறது வெறும் பணம் மட்டும் கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உங்களுடைய திறமை, உங்களுடைய ஸ்கில்ஸு, உங்களுடைய கற்பனை வளம், உங்களுடைய உள்ளுணர்வை வந்து அலைன் பண்ணக்கூடிய அந்த தன்மை, உங்களோட கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லி சுபிஷங்கள்ல பல விதங்கள் இருக்கு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பிரதானமான சுபிஷம் அப்படின்னு ஒன்று இருக்கும், இரண்டாம் தர சுபிஷம்னு இருக்கும். சில பேர் கோடீஸ்வர ஃபேமிலியில் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு முதலாம் தர சுபிஷம் பணமாக இருக்கும். அவங்க அந்த பணத்தை வைத்து அவங்களுடைய திறமை கண்டுபிடிக்கிறதா இருக்கலாம். சில பேர்த்துக்கு திறமை தான் அவங்களுடைய முதல் பிரதானமான சுபிஷமாக இருக்கும். ஏழை குடும்பத்தில் பிறப்பார்கள், ஆனால் அவங்க திறமை பயன்படுத்தி அவங்களுக்கு தேவையான பொருள் என்னவோ அதை பயன்படுத்திக்கலாம். அதனால வந்து மெட்டீரியல் சக்ஸஸை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. சக்ஸஸ் அப்படின்னா வே வாழ்க்கையில் வெற்றி பெறுவதனாலே எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் பணம் ஜாஸ்தி இருக்கோ அதை வச்சு தான் சொல்லக்கூடாது. அது வந்து வாழ்வினுடைய ஒரு நல்ல வாழ்வியல் கிடையாது. சில ஆன்மாக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏழை குடும்பத்தில் ப பிறந்திருப்பாங்க. அது ஒன்றும் தண்டனை கிடையாது. அவங்களுடைய பிறப்பின் நோக்கம் என்பது ஒரு வறுமையில் பிறந்தாலும் தனக்குள்ளேயே செல்வத்தை உருவாக்கும் அந்த திறனை எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதா இருந்ததுன்னா அவங்க அந்த மாதிரி ஃபேமிலியில் தான் வருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பணக்கார குடும்பத்திலே பிறந்து ஆனால் எல்லாத்தையும் இழந்திருப்பாங்க. ஆனால் மறுபடியும் வந்து ஒரு ஜீரோலேருந்து தொடங்கி மறுபடியும் வந்து அவர்கள் வந்து தன்னுடைய சுபிஷத்தை தானே இருக்கும் அந்த தன்மைக்கு மாறி இருப்பாங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா அவர்களுடைய பிறப்பின் நோக்கங்களில் ஒன்றாகத்தான் தான் பார்க்கணும். நீங்கள் ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியை தான் பார்க்கணும். கம்ஃபர்ட், சுகங்களை விட அது வளர்ச்சியை வந்து எதிர்நோக்கி இருக்கும். ஆனால் நம்மளுடைய சமுதாயம் என்ன சொல்லுது? உங்களுக்கு நேரம் சரியில்லை, உங்களுக்கு கெட்ட கர்மா, அதனால் நீங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச அந்த பொன்னான பாடம், ஞானம், அந்த வாழ்க்கையினுடைய அனுபவங்கள், இதெல்லாம் வந்து அது அந்த அனுபவங்கள் கற்றுக் கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவாக பார்க்குறதுக்கு கற்றுக் கொடுக்கவே கொடுக்காது. முதல்ல தெரிஞ்சுக்கங்க, உங்களுடைய நீங்கள் ஒரு நூறு சதவீத சக்தி, உங்களுடைய வளமையான நம்பிக்கைகள், நேர்மறையான நம்பிக்கைகள் உங்கள் சக்தியை பயன்படுத்தும் போது அது சுபிஷமாக மாறுது. ஆனால் உங்கள் மனம் என்பது எதிர்மறை நம்பிக்கைகளை கொண்டதாக இருக்குது, பயம் சார்ந்த நம்பிக்கைகளை கொண்டதாக இருக்குது. அது உங்கள் சக்தியை பயன்படுத்துச்சுன்னா அந்த பயம் என்பது, எதிர்மறை நம்பிக்கைகள் என்பது வந்து வறுமையையோ வாழ்க்கையில் வந்து போராட்டங்களையும் தான் வந்து உருவாக்கும். அப்போது உங்களுடைய வில்லன் வந்து கர்மா கிடையாது, உங்களுடைய நம்பிக்கைகள் தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து அச்சாரம் விடுகின்றது. அதே மாதிரி வாழ்க்கையில் சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, எத்தனை பணம் வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிற சொல்கிற அந்த சமுதாய கோட்பாடுக்கு நீங்கள் போகக்கூடாது. அதெல்லாம் ஒரு ஃப்ளாட் கான்செப்ட், புரியுதுங்களா? ஏழைகளாலும் வறுமையில் இருப்பவர்களாலும், அதாவது எண்ணங்கள்லேயே நம்பிக்கைகள்லேயே வறுமை இருக்கிறவங்களால கண்டுபிடிக்கப்பட்ட கான்செப்ட் தான் அது. விவேகானந்தர் வந்து குறைவான பணம் வச்சிருந்தார் அப்படின்னா அவர் சக்ஸஸ்ஃபுல் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து எத்தனை பணம் வச்சிருக்கிறீங்க, எத்தனை மக்கள் வந்து நம்மளை ரசிக்கிறாங்க, நம்ம பின்னால் வர்றாங்க, நமக்கு தொண்டர்களாக இருக்காங்க, இல்லை நமக்கு எவ்வளோ ஃபாலோவராக இருக்காங்கன்றதை வச்செல்லாம் வந்து சக்ஸஸை சொல்லிட முடியாது. வாழ்க்கையில் உண்மையான வெற்றி அப்படிங்கிறது நீ எந்த அளவுக்கு உன் உள்ளுணர்வு ஒருங்கிணைவில் இருக்கின்றாய், உன்னுடைய இறை வழிகாட்டுதலின் ஒருங்கிணைவில் உன் மனம் எந்த அளவுக்கு ஒருங்கிணைவில் இருக்கின்றதை வச்சு தான் அந்த அளவுக்கு நீ சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லுவேன் நான். அப்போ தான் உன்னோட பிறப்பின் நோக்கத்தை நோக்கி போக முடியும். எந்த அளவுக்கு உன்னால் உன் உள்ளுணர்வை வந்து தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிறதும், அதே மாதிரி நீ எந்த அளவுக்கு துணிந்து உன் உள்ளுணர்வு என்ன சொல்கிறதோ, ட்ரூ இன்ஸ்பிரேஷனாக உன் வாழ்க்கையில் பேஷன்னு சொல்லி எதை சொல்லுதோ அதை தைரியமாக நீ வந்து அதை செயல்படுத்தக்கூடிய அந்த திறன் உன்கிட்ட எவ்வளோ இருக்குது, தைரியம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் சக்ஸஸ் எல்லாம் நான் சொல்ல முடியும். வாழ்க்கையில் உண்மையிலே வெற்றி பெற்றவர்ங்கிறது இந்த வச்சு தான். அதே மாதிரி எந்த அளவுக்கு நீ உங்களோட வளர்ச்சியும் விரிவாக்கத்தை நோக்கி உங்கள் வாழ்க்கையில் போகிறீங்க, உங்களோட முழுமையை நீங்கள் கண்டுகொள்கிறீர்கள்ங்கிற இதையெல்லாம் தான் வந்து அந்த ட்ரூ சக்ஸஸுடைய மெஷர்மெண்ட்ஸ். சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கோடிக்கணக்கில் வந்து பணம் திருடி இருப்பாங்க, நிறைய பணக்காரர்களாக இருப்பாங்க. அதெல்லாம் உண்மையான செல்வம், அதெல்லாம் உண்மையான வளமை அப்படின்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அக வறுமையிலிருந்து வருது. என்னால் வந்து சுபிஷத்தை என் மூலமாக உருவாக்க முடியாது, இப்படி திருடினா தான் முடியும் நம்புறவங்களுடைய அவன் தான் சமுதாயத்தில் வந்து இன்னைக்கு அலங்கரிக்கப்படுகிறான். ஏன்னா அப்படிப்பட்ட மக்களும் வந்து வறுமையில் இருக்கிறதுனால வறுமையை ஆராதிக்கும் மனிதர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காகவோ இல்லை வறுமையினோட அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்க்காகவோ திருடினவனையா வந்து பொருள் இப்போ தவறான வழிகள் பொருள் சேர்த்தவனை வந்து ஹீரோன்னு சொல்கிறாங்க. Not necessary. தவறான வழிகள் பொருள் சேர்ப்பவரும் வந்து அவர் தன்னுடைய திறமை முழுவதும் நம்பவே இல்லை, அதுக்கு வெளிக்கொண்டு வரக்கூடிய வாய்ப்பையும் அவர் தனக்கு ஏற்படுத்திக்கவே இல்லைங்கிறது தான் உண்மை. அவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து வசதி வாய்ப்புடைய இருக்கிற மாதிரி ரிச்சாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அவர்கள் உங்களுக்கு அவங்களுக்குள்ள முழுமையில் இல்லை. தன்னோட முழுமையிலிருந்து ஈட்டாத அந்த பொருள் அப்படிங்கிறது உண்மையிலேயே அது ஒரு தன் தனக்குள் இருக்கும் ஒரு வெற்றிடம்தான். அது தன்னை அவனை முழுமைப்படுத்தவே படுத்தாதனால தான் ஆயிரம் கோடி சம்பாதிச்சாலும் இந்த வறுமையில் இருக்கிறவனுக்கு வந்து அக வறுமையில் இருக்கிறவனுக்கு பத்த மாட்டேங்குது, இன்னும் ஆயிரம் கோடி வேணுங்கிறான். அந்த மாதிரி மக்கள் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான பிரதிநிதிகளையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த மாதிரியான மனிதர்களுக்கு சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய மரியாதையும் வருது. அப்போது எல்லாத்தையுமே நீங்கள் வளமை அப்படிங்கிறதுல இருந்து, மன வளமை அப்படிங்கிறதுல இருந்து தான் நீங்கள் பார்க்கணும். அதாவது உண்மையான மகிழ்ச்சி அப்படிங்கிறது வந்துங்க வெளியிலிருந்து பெறுவதல்ல. வெளியிலிருந்து வந்தாலும் இப்போ ஒரு கார் ஒரு ஒரு கார் வாங்குறது இல்லையோ, இல்லை ஒரு பொண்டாட்டி புருஷன் குழந்தைங்க மனிதர்கள் அப்படிங்கிற வருது இல்லையோ, ஒரு புது வீடு வாங்குறது இல்லையோ, இதெல்லாம் தான் உங்களுடைய மகிழ்ச்சி உருவாக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மகிழ்ச்சிக்குண்டான ஒரு விளக்கம் என்பதும் கூட இன்னும் புரிதல் தேவை. நீங்கள் மகிழ்ச்சியை மனிதர்களிலிருந்து பெற்றாலோ, சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலிருந்து பெற்றாலோ, உங்களுக்கு வந்து பொருட்களிலிருந்து பெற்றாலோ, நேரடியாக அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சியை தர முடியாது. அவர்கள் மகிழ்ச்சியை தர முற்பட்டாலும் நீங்கள் உங்களுக்குள்ள மகிழ்ச்சிங்கிற அகச்சூழலை உங்களுக்குள்ள ஒரு உங்களோட வேர்ஷனை உருவாக்குறீங்க. அதுதான் வந்து உங்களுக்குள்ள மகிழ்ச்சிங்கிற அனுபவத்தை தருது. அப்படிங்கும்போது மகிழ்ச்சி என்பது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள் உங்களாக உங்களுக்காக உருவாக்கப்படும் ஒரு அகச்சூழல் தான். உங்களுக்கு எது ஆர்வம், உற்சாகம், ஒரு உண்மையான மகிழ்ச்சி, நிறைவு கொடுக்குதோ இந்த கணத்தில், அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுத்தீங்கனாலே, எது உங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கின்றதோ அதை அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுத்தீங்கனாலே உங்களுக்குள்ள மகிழ்ச்சி தோன்றும். எது என்னுடைய உண்மையான மகிழ்ச்சின்னு உங்கள் மனசிலிருந்து குழம்பிட்டு இருக்காதீங்க. உங்கள் மனசுங்கிறது வெறும் நம்பிக்கைகளால் ஆனதுதான். எதை உங்களுக்கு மகிழ்ச்சி நம்புறீங்களோ அதை மட்டும் தான் சொல்லும். உங்கள் கற்பனையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கற்பனை செஞ்சு பாருங்க. உங்கள் கணத்தில் கிரியேட்டிவாக இருந்து பாருங்க, ஆர்டிஸ்டிக்காக இருந்து பாருங்க. உங்களுடைய மன வளமை, உங்களுடைய கற்பனை திறனை உங்களுக்கு வந்து உங்கள் மகிழ்ச்சி எது, எதில் மகிழ்ச்சி அடங்கியுள்ளது, உண்மையான மகிழ்ச்சி என்பது அப்படிங்கிற வழிகாட்டுதலை தரும். அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னா மனிதர்கள் இருந்தோ, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருந்தோ, பொருட்கள் இருந்தோ உருவாக, அதன் மூலமாக தான் என்னால் மகிழ்ச்சியை உருவாக்க முடியும் அப்படிங்கிற நிலையிலிருந்து உங்களாலே உங்களுக்குள் உங்களுக்காக மகிழ்ச்சி என்னும் அகச்சூழலை கான்ஷியஸாகவே கிரியேட் பண்ணிக்க முடியுன்ற ஒரு நிலை கொடுக்கும். இதுதான் வந்து என்னன்னா உங்களை முழுமை பெறச் செய்யும். அப்போ வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. உங்களுக்கு நீங்கள் உண்மையான மகிழ்ச்சியை உங்களுக்குள் எளிதாக உருவாக்கி கொள்வீர்கள். அப்போ மகிழ்ச்சி வந்தாச்சு. செல்வம் அப்படிங்கிறது உங்களுடைய சக்தியை கொண்டு மன வளமையை கொண்டு உருவாக்கும் அந்த ஈர்க்கும் அந்த பொருள். அப்புறம் தலைவிதி அப்படிங்கிறது கூட நான் போன பார்ட்லேயே நான் சொல்லியிருக்கிறேன். ஏன் வந்து தலைவிதி என்பது வந்து ஒரு பொருட்டல்ல, உங்களை அதை கட்டுப்படுத்துவதில்லைன்னு. அப்போ உங்களுக்கு தலைவிதி, கர்மாவை பற்றிய புரிதல், சுபிஷத்தை பற்றிய புரிதல், மகிழ்ச்சி பற்றிய புரிதல்னு நான்கும் தெளிவாகும் போது உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே லேக் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைத்து கொண்டிருக்கின்றதுன்ற அந்த தன்மையிலிருந்து பார்க்கும்போது தான் நீங்கள் ஆன்மீகத்தில் வெற்றி பெற முடியும், இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும், இந்த பூமி ஏற்படுத்தும் மாயையிலிருந்து உங்களை விடுபட்டு ஒரு நடுநாயகமாக உங்கள் வாழ்க்கை வாழ கற்றுக்கொள்ள முடியும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் முதல்ல உங்களை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய உங்கள் மனதில் இருக்கக்கூடிய சமூகத்தால் பிறரால் விதைக்கப்பட்ட அவுடேட்டட் நெகட்டிவ் டெஃபினிஷன்ஸ் அண்ட் பிலீஃப்ஸை முதல்ல களைந்தாக வேண்டும். பயம் சார்ந்த உங்களுடைய ஒர்த்தினஸை கொடுக்காத காட்டாத அந்த எந்த ஒரு நம்பிக்கையும் வந்து இதெல்லாம் வந்து களையப்பட வேண்டிய நம்பிக்கை. மன வளமையிலிருந்து தான் உங்களோட வாழ்க்கை துவங்கும். சரிங்களா? நீங்கள் வந்து கர்மா கர்மாவின் பகடைக்காய் கிடையாது. உங்கள் விதி வந்து உங்களை வந்து சிறையிடவில்லை. நீங்கள் ஒரு பவர்ஃபுல் கான்ஷியஸ் கிரியேட்டர், உங்களுடைய அனுபவத்தை உருவாக்கும் ஒரு உங்கள் நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மா நீங்கள் அப்படின்னு நான் மறுபடியும் சொல்லுவார். அதனால உங்களுடைய நிஜத்தில் நீங்கள் இருங்கள், உங்கள் நிஜத்தை நீங்கள் வாழுங்கள். உங்களுடைய ட்ரூ இன்ஸ்பிரேஷன்ஸ், ஏகாந்தம் எதுவோ, உண்மையான உற்சாகம், மகிழ்ச்சி, நிறைவு எதுவோ அதற்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதில் செயல் வடிவம் கொடுங்க. உங்களுக்கு வந்து விதி என்பது வந்து ஒன்றும் கல்லில் எழுதி வச்ச ஒரு இது கிடையாது. It is written in your energy. புரியுதுங்களா? அந்த எனர்ஜிங்கிறது it can always shift. அதனால் நீங்கள் ஒன்றும் வந்து இந்த கர்ம வினைகளிலிருந்தோ விதியிலிருந்தோ தப்பிக்கிற வழியை பார்த்துட்டு நீங்கள் வந்து இருக்கக்கூடாது. அதை எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறது, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சவால்கள் எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுன்னு போயிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் குறை என்பது கிடையாது. குறை என்பது மனதளவில் தான் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இருக்கிறது அப்படிங்கிறத நான் அந்த ஒரு புரிதலை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.